கேரள மாநிலம் வயநாடு தொகுதியில் இரண்டாவது முறையாக போட்டியிடும் ராகுல் காந்தி இன்று அந்த தொகுதிக்கு போகும் வழியில் தமிழ்நாட்டிற்கு வந்து தேயிலை தோட்ட தொழிலாளர்களை சந்திக்கிறார். காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி தான் போட்டியிடும் வயநாடு தொகுதியில் இன்று தேர்தல் பரப்புரை மேற்கொள்ள உள்ளார். மைசூரிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் பந்தலூர் தாலுகாவிற்கு உட்பட்ட தமிழ்நாட்டு எல்லைப் பகுதியான தாளூரில் உள்ள ஒரு தனியார் கல்லூரி மைதானத்தில் காலை 9:45 மணிக்கு தரையிறங்குகிறார். அங்கிருந்து செயின்ட் மேரிஸ் ஆர்த்தடாக்ஸ் தேவாலயத்திற்கு செல்லும் அவர் நீலகிரி மாவட்ட அரசு மற்றும் தனியார் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகளை சந்திக்கிறார். பின்னர் வயநாடு புறப்பட்டுச் செல்லும் அவர் சுல்தான் பத்தேரி பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட உள்ளார். தமிழ்நாட்டு எல்லைப் பகுதியில் சுமார் 20 நிமிடங்கள் ராகுல் காந்தி நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதால் ஹெலிகாப்டர் இறங்குதளம் நிகழ்ச்சி நடைபெறும் தேவாலயம் ஆகியவற்றில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் துறை அதிகாரிகள் ஆலோசனை ஆய்வு செய்தனர். இதற்கிடையே கடந்த 3 மாதங்களில் 8 முறை தமிழ்நாட்டிற்கு வந்து தேர்தல் பிரச்சாரம் செய்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி இன்று மீண்டும் தமிழ்நாட்டிற்கு வருகிறார். திருவனந்தபுரத்தில் நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணி பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றுவிட்டு இன்று மாலை 6:15 மணிக்கு மோடி நெல்லை வருகிறார். ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் விக்ரமசிங்கபுரம் அருகே அகஸ்தியப்பட்டியில் உள்ள ஒரு தனியார் பள்ளி வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஹெலிபேட் தளத்தில் தரையிறங்குகிறார். அங்கிருந்து கார் மூலம் பொதுக்கூட்ட மேடைக்கு செல்லும் அவர் பாஜக நெல்லை வேட்பாளர் நயினார் நாகேந்திரன், குமரி வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன், தென்காசி வேட்பாளர் ஜான் பாண்டியன் ஆகியோரை ஆதரித்து பேசுகிறார். இதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை நெல்லை சரக போலீஸ் டிஐஜி பிரவேஷ்குமார் தலைமையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிலம்பரசன் செய்து வருகிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.